அவங்க ஊர்ல குரங்குங்க குரங்கு குரங்கு எப்படி சொல்ற பாருங்க தமிழ் அப்படிதான் பாராட்டும் மனம் திறந்து பாராட்டும் எங்க ஐயா கிருபானந்த வாரியார் பாராட்டினது மாதிரி உங்களுக்கு தெரியும் தானே கிருபானந்த வாரியார் ஐயா பாராட்டினது முருகப்பெருமானாரின் தந்தையார் யார் ஒருத்த வந்த சிவாஜின்னு சொன்னாங்க அவனுக்கு பரிசு கொடுத்தாங்க அப்போ திட்டினாங்க கூட இருந்தவங்க அதான் நடிப்பு ஆட்டு பேரெல்லாம் சொல்றதுக்கு சாமி வந்து பிரைஸ் கொடுக்குறாரு போடா அந்த குழந்தை என்ன மரியாதை தெரிஞ்ச குழந்தை தெரியுமா பாருங்களேன் காந்திய காந்தின்னா சொல்றோம் காந்திஜின்னு சொல்றது இல்ல நேரு நேருன்னா சொல்றோம் நேருஜியே சொல்றது இல்ல அப்படி லாட் சிவாவ சிவான்னு சொல்லாம சிவாஜின்னு சொன்னாங்க இருக்கிறத பாராட்டுறது இருக்குல்ல இருக்கிறத வியந்து குரங்கு குரங்க பாராட்டுற பாருங்க ஆண் குரங்கு இருக்குல்ல அது பெண் குரங்கு கிட்ட போயி பழத்தை கொடுத்து கொஞ்ச தான் குரங்கெல்லாம் பிடுங்கிதானே சாப்பிடும் அங்கே புடுங்கலை கொஞ்ச தான் அது அசால்ட்டாக வாங்கி சாப்பிடுது எது அந்த குரங்கு அசால்ட்டாக வாங்கி உடனே கீழே எல்லாம் சிந்துது கவனம் இல்லாமல் சாப்பிடுது ரொம்ப திம்மறில்ல செல்லத்தில் கீழே சிந்துது இல்ல சிந்திர அந்த அந்த பழுது இருக்குல்ல சிந்திர அந்த கோது அந்த கோது எனக்கு தாயே எனக்கு தாயன்னு வானத்தில் இருந்த தேவர்கள் வந்து கியூவில் நிற்கிறாங்களாம் வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு குஞ்சும் மந்தி சிந்தும் கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் விழி எறிந்து வானவரை அழைப்பர் ககன சித்தர் வந்து வந்து காய சித்தி உழைப்பர் தேனருவி திரை எழும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன் பறிக்காலும் தேர்காலும் வழுகும் கூனலிளம் பிறைமுடித்த முடித்த வேணி அலங்காரர் திரிகோடு மலை மலை என்று பாடுகிறார் என்ன அழகுங்க காணவர்கள் அவன் பாப்பானுங்களாம் உடனே சித்தர்கள் ஓடி வந்து அவன் பார்வைக்கு பயந்து காய சித்திய விளைச்சிட்டு போவாங்க மேல இருந்த ஆறு அந்த அருவி தண்ணி கீழே விழுந்து அருவி இனிமேல் தண்ணிக்கு வீழ்ச்சிக்கு நீர் வீழ்ச்சின்னு சொல்றான் தப்பு நீருக்கு ஏது வீழ்ச்சி அது எழுந்து நிற்கும் ஆறு எழுந்து நிக்கிறது அருவி தேன் அருவி கீழே பெஞ்சு உடனே மேல பகிறது தான் மேல போகுதான் மேல நம்ம குதிரையில சூரியன் போயிட்டு இருக்கிறாரு இந்த தண்ணி பட்டு அந்த குதிரையினுடைய காலம் அந்த சக்கரத்தினுடைய கால் அவர் வழுக்கிட்டு போதும் தேனருவி திரை எழும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன் பறிக்காலும் தேர்காலும் வழுகும் நான் கம்பனுக்கு போவதற்கு முன்னால் பாரதிக்கு வந்து விட்டு போகிறேன் பாரதியினுடைய ஒற்றை பாடல் முக்கியமான பாட்டு நான் எனக்கு எந்த பாடலிலாவது நான் முரண்பட்டால் அதற்குள் பயணம் செய்வேன் ஏன் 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 இப்படி செய்கிறான் எப்படி இப்படி சொன்னான் அப்படி பாவேந்த பாரதியார் பாவேந்தர் அல்ல பாரதியார் பாடிய பாட்டு அக்கினி குஞ்சொன்று கண்டே அதை ஆங்கோர் காட்டினில் பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடு நான் யோசிச்சு பாக்கிறேன் காட்டு அழிக்க முடியுமா காட்டுல போய் நெருக்க போட முடியுமா காடு அழிஞ்சது பாரதி டான்ஸ் பாட்டுல அக்கினி குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கோர் காட்டினில் பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்று உண்டோ காட்டுல போய் நெருப்பா கவிஞன் அக்கினி குஞ்சொன்று கண்டேன் அதை யாங்கோர் காட்டினை பொந்திடை வைத்து வெந்து தணிந்தது காடு அதல்ல பொருள் காக்கை குருவி எங்கள் ஜாதி நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை நோக்க நோக்க களியாட்ட இப்படி பாடியவன் எப்படி நெருப்பு வைப்பான் நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் இங்க எப்படி தெரியலங்க தமிழ்நாட்டுல ஜாதி வெறி இப்ப இந்தியா முழுக்க தொண்டு செய்யும் அடிமை உனக்கு சுதந்திர நினைவோடா பண்டு கண்டதுண்டோ அதற்கு பாத்திரம் ஆவாயோ சாதி சண்டை போச்சோ உங்கள் சமய சண்டை போச்சோ நீதி சொல்ல வந்தாய் கண்முன் நிற்கும் அது போடா பாரதி இப்படி பாடியவன் அக்கினி குஞ்சை போய் மரத்துல வைப்பானா ஒண்ணும் இல்லைங்க ஏற்கனவே ஒரு புரிதல் இருக்கிறது நினைத்துக் கொள்ளுங்கள் சகோதரர் அது எப்படி தெரியுமா அடர்ந்த காடு புதர் சிந்தனை என்கின்ற தெளிவை சிந்தனை என்பது ஐந்திரத்தில் ஐயா நெருப்பு சிந்தனை நீர் அல்ல சிந்தனை மண் அல்ல சிந்தனை வெளி அல்ல சிந்தனை நெருப்பு அதனால்தான் சொன்னான் ஏற்கனவே புதராக புரியாமல் அடர்ந்து கிடக்கக்கூடிய வெளிச்சமான சிந்தனை ஒரு நெருப்ப வந்து பொழுது ஏற்கனவே இருக்கக்கூடிய உன்னுடைய அறியாமை என்கின்ற அந்த காடு அழிந்து வெட்டு வெளி தெரிகிறது வெட்டு வெளி தெரிகின்ற பொழுது ஞானம் புரிந்து போகிறது சிதம்பர ரகசியமே அதானே இப்படி தரந்து இப்படி மூடிறாங்க வெளிதானே வெளி புரியணும்னா அக்கினி வரணும் அக்கினி சாம்பல் ஆக்கினா தான் வெளி இல்லைன்னா புதர் தான் முள் தான் அதிலிருந்து நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்வதற்காக சொல் வந்து சேர்கிறது அந்த தமிழ் தறி என்ன தெரியுமா ரொம்ப கொடுத்து வச்சவங்க நாம எல்லாம் தமிழர்களை பிறந்துட்டோங்க நான் ஒண்ணு சொல்றேன் காமாட்சி அம்மாட்ட பேசிட்டு இருந்தேன் அம்மா சொன்னாங்க இந்தியர்கள் இல்லை நாம் இதற்கு மேலும் தமிழர்கள் இந்த அடையாளத்தை வலுப்படுத்துங்கள் இந்த மலேசிய திருநாட்டில் அப்பொழுதுதான் நம் தலைமுறைக்கான நன்மை நமக்கு முழுமையாக வந்து சேரும் இல்லைன்னா கோட்டால அடிச்சுட்டு போயிருவான முழுக்க கிடைக்கணும் என்றால் ஒன்று மட்டும் நின்றுங்கள் யாராவது இருந்தாலும் சரி எந்த இருந்தாலும் சரி தமிழர்களாக ஒன்றுபட்டு நில்லுங்கள் ஒன்றுபட்டு நிற்கின்ற பொழுதுதான் நம்முடைய வலிமை இந்த உலகத்திற்கு நாம் சொல்ல முடியும் என்கின்ற அத்தியாவசியத்தில் மொழிதான் நமக்கான அடையாளம் சொல்றான் பாருங்க தமிழ் சிந்தனையில் சான்றோன் கணியன் பூங்குன்றன் சொல்லிவிட்டு போனது தீதும் நன்றும் பிறர் தர வாரா முடிஞ்சது மத்தவங்களால் வராது பிறர் தர வராது வாரா என்பது இருகட்ட எதிர்மறை பெயரட்சம் பெயரச்சம் தான் நடத்தி நின்றான் இடை வராது யோசித்து பார்க்கிறேன் அடுத்தது சொல்றாங்க சொல்றாங்க அந்த பாட்டு தயவு செஞ்சு உங்கள் வீடுகள்ல நல்லா டைப் பண்ணி பெருசா நம்ம பிள்ளைகள் வாசிக்கிற மாதிரி எழுதி போடும் இது போடுங்க போதும் கனியன் பூங்குடனுடைய இந்த பாட்டு அப்படியே வருதுங்க பாட்டு அடுத்த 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 வரிகள்ல வந்து எங்க வாழ்க்கைன்றது ரொம்ப இனிமையானது இல்லை சாவது புதிதான் செத்துக்குறதெல்லாம் புதுசு கிடையாது எப்படிங்க அரபி நாட்டுல தலையில ஒருத்த அந்த இது வச்சுக்கிட்டு புல்லா வச்சுக்கிட்டு அந்த இது போட்டுட்டு இருக்கிறான் நான் கேட்டேன் என்னது இது அவன் சொல்றான் அவன் செத்தா போத்துறதுக்கான அது அவன் தலையிலேயே கட்டி வச்சிருக்கிறான் யாராவது தப்பு செஞ்சா இழுத்து அடிக்கிறதுக்கு அந்த சாட்டை நான் சொன்ன அவன் தப்பு செஞ்சு அவனையும் அடிச்சு பலன்னு கேட்டேன் அது கூட வாய்ப்பு இருக்குன்னு நாங்க ஆனா யாரும் செய்யறது அதுக்கு தான் அது வச்சிருக்கிறாங்க செத்த உடனே துணி போட்டு மூடுறதுக்கு மரணத்தை பக்கத்திலேயே உணர்வது சாவது புதுதன்று புதுசு கிடையாது செத்து போறது அதனால் வாழ்ந்தோம் என்று இனிதன்று ரொம்ப வாழ்ந்தெல்லாம் சொல்லிட்டு பார்க்காத அதுவும் ரொம்ப சூப்பர்லாம் கிடையாது அப்படியே பேலன்ஸ் பண்ணிட்டு போ இப்படி சொல்றாங்க அவன் கடைசியா முடிக்கின்ற பொழுது ரெண்டு ரெண்டு பாயிண்ட் ரெண்டே ரெண்டு விஷயம் தலையில் அடிப்பது போல் சொல்லிவிட்டு போனான் ரெண்டே ரெண்டு விஷயம் பெரியோரை வியத்தலும் இளமே சிறியோரை இகழ்தல் அதனிலும் இளமே பெரியவர்களை வியக்காத ஏனென்றால் நீ வியப்பதற்காக அவர்கள் பெரியவர்களாக இல்லை நச்சினாருக்கு நேர் இப்படி சொல்வார் நீ பெரியவர்கள் அவன் நீ பாராட்டணுங்கிறதெல்லாம் அவங்க பெரியவங்களா இல்ல பெரியோரை வியத்தலும் இளமே அதைவிட சிறியோரை இகழ்தல் இல்லம பெரியவர்களையாவது கெட்ட வார்த்தையில இகழ்ந்து இப்படி சொல்கிறது அந்த பாட்டு நான் யோசிக்கிறேன் நாம் எதில் பின்தங்கி இருக்கிறோம் என்று அவர் திரும்ப திரும்ப சொல்கிறார் நான் இப்படி யோசிக்கிறேன் அது சரியா என்று பாருங்கள் நம் பெருமை நமக்கு தெரியாமல் இருப்பதுதான் நம் பெருமை நமக்கு தெரியல குழந்தைகளுக்கு அதை சொல்கிறேன் கொண்டாடுங்கள் குழந்தைகளே உங்களிடம் எது இருக்கிறதோ அதை கொண்டாடுங்கள் ஏனென்றால் உங்களிடம் இருப்பது உலகத்தில் வேறு யாரிடத்திலும் இல்லை அதுதான் உண்மை நான் ஒரு பாட்டோடு நிறைவு செய்கிறேன் நேரம் ஆகிறது ரொம்ப அழகான பாட்டு நான் இப்பதான் கிளாஸ் நடத்திட்டு இருந்தேன் ரொம்ப அழகான பாட்டு குரத்தி மலைவளம் சொல்கிறாள் நமக்கு கொண்டாட தெரியாது தெரியுமா சில பேர் கொண்டாடி பேசுவாங்க நாம் குழந்தைகளாக இருக்கின்ற பொழுது நாம் கொண்டாடி கொண்டுதான் இருந்தோம் நான் யோசிச்சு பாருங்க நமக்கு பல் தீட்டுறதுக்கு ஒரு புது பிரஷ் வாங்கி கொடுத்தாலும் எவ்வளவு கொண்டாடணும் சின்ன வயசுல இப்ப குழந்தைகளை நீங்க மகிழ்ச்சி படுத்திருங்க பாப்போம் ரெண்டே சொல்லல முடிச்சாங்க வாழ்க்கைய நீங்க என்னவனா வாங்கி கொடுங்க அவனுக்கு ஐபோட் ஐபேட் போர் சி ஃபைவ் எஸ் சிக்ஸ் சிக்ஸ் பிளஸ் என்ன சோ வாட் ஒய் நாட் இவ்வளோதான் சப்புனும் நம்ம உயிரை கொடுத்து வாங்கிட்டு வந்திருப்போம் அது முகத்தில் ஒரு சின்ன சிரிப்பை பார்க்கறது ஓட்லோமா தேவை ஓகே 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 ஆ சல் வாக்கர் மீட் ஆஃப்டர் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஏய் ஏய் எனக்கு கிடைக்கலையே நான் ஏங்கனே ஏங்கண்ணே நான் எங்க அம்மா அப்பாவை பார்த்துட்ருக்குறேனே ஏக்கம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று உனக்கு நான் தெரிகிறேன் என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேன் என்கிறாயே குழந்தைகளுக்கு கொண்டாட சொல்லி தாருங்க குரத்தி மலை வளத்தை கொண்டாடுறா பாருங்க எப்படி கொண்டாடுறா எதையும் ஒரு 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 நிலையிலே அடுத்த நிலையிலே எடுத்து பேசுவது இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும் என்ன தெரியுமா இறைவனை புகழ்வது இறைவனுக்கு பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும் இறைவனுக்கு இறைவனை புகழணும் அது இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அது வழிபாடுன்னு பேரு நாம் நிறைய பிச்சை தான் எடுக்கிறோம் வேட்கை எங்க இறை தானே வழிபாடு எங்க நடத்துறோம் எல்லாம் எங்க பலரவாயன் தான் சொன்னாரு எல்லாமே வந்து வெளியில வந்து கோயில்லயும் மஸ்ஜித்லையும் ஏன் பெச்சைக்காரங்க வெளியில நிக்கிறாங்க உள்ள ஒவ்வொரு க்ரௌடம் வெளியில வழிநாடு யாரும் நிகழ்த்துவதில்லை எல்லாம் வந்து அவர் வளம் சொல்ற பாருங்க குரத்தி வளம் சொல்லிக்கிறாங்க அவங்க ஊர்ல குரங்குங்க குரங்கு குரங்கு எப்படி சொல்ற பாருங்க தமிழ் அப்படிதான் பாராட்டு பாராட்டும் மனம் திறந்து பாராட்டும் எங்க ஐயா கிருபானந்த வாரியார் பாராட்டினது மாதிரி உங்களுக்கு தெரியும் தானே வாரியார் ஐயா பெருமானாரின் யார் வந்த சிவாஜின்னு சொன்னாங்க அவனுக்கு பரிசு கொடுத்தாங்க அப்போ திட்டினாங்க கூட இருந்தவங்க நடிப்பு ஆற்று பேரெல்லாம் சொல்றதுக்கு சாமி வந்து பிரைஸ் குடுக்கறாரு போல குழந்தை என்ன மரியாதை தெரிஞ்ச குழந்தை தெரியுமா பாருங்கல காந்திய காந்தின்னா சொல்றோம் காந்திஜின்னு சொல்றது இல்ல நேரு நேரு சொல்றோம் நேருஜியே சொல்றது இல்ல அப்படி லார்ட் சிவா வ சிவா னு சொல்லாம சிவாஜி னு சொன்னா பாருங்க அதுதான் பாராட்றதுன்னா வியந்து குரங்கு குரங்க பாராட்றா பாருங்க ஆணி குரங்கு இருக்குல அது பெண் குரங்கு கிட்ட போய் பழத்தை கொடுத்து கொஞ்சதா குரங்கலாம் புடிங்கி தான சாப்பிடும் அங்க புடுங்கல கொஞ்ச தான் அதை வாங்கி சாப்பிடுது எது அந்த குரங்கு கவனம் இல்லாமல் திமுறல செல்லத்துல கீழே சிந்துது இல்ல சிந்திர அந்த அந்த பழுது இருக்குல்ல சிந்திர அந்த கோது அந்த கோது எனக்கு தாயே எனக்கு தாயன்னு வானத்திலிருந்து தேவர்கள் வந்து கீவுல நிக்கிறாங்களாம் இப்படி பாடுறாங்க வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம் மந்தி சிந்தும் கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் விழி எறிந்து வானவரை அழைப்பர் ககன சித்தர் வந்து வந்து காய சித்தி உழைப்பர் தேனருவி திரை எழும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன் பறிக்காலும் தேர்காலும் வழுகும் கூனலம் பிறை முடித்த வேணி அலங்காரர் திரிகோடு மலை மலை என்று பாடுகிறார்

தேன்ருவி கீழ பேஞ்சி உடனே மேல பகிறதுக்குதான் மேல போகுதான் மேல நம்ம குதிரையில சூரியன் போயிட்டு இருக்கிறார் இந்த தண்ணி பட்டு அந்த குதிரையினுடைய காலம் அந்த சக்கரத்தினுடைய காலம் வழுக்கிட்டு போதும் தேன் அருவி திரை எழும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதீரோன் பறிக்காலும் தேற்காலும் என்ன சுத குழந்தை குழந்தை சொல்லலாங்க தன் மலை உளத்தை பாடுகின்ற குரத்தி ஆடு மரவு ஈனும் மணி வெயில் எரிக்கும் அம்புலியை கவலம் என்று தும்பி வழி மணிக்கும் குழந்தைகளுக்கு இதெல்லாம் சொல்லி தந்திருக்கிறோமா என்ன பாட்டுங்க காணவர்கள் தினை விதைக்க சாடும் புனம் தோறும் விந்தையகில் சந்தனமும் குங்குமமும் நாரும் நீடு பல ஈசர் கையில் ஆசகிரி வாசர் நிலைத்தங்கு திரிகூட மலையுங்கள் மலையே குரத்தி பாடுகிறாள் நம்முடைய பக்தி இலக்கியங்களை வைத்துக் கொள்ளுங்கள் ராமாயண மகாபாரதத்தை வைத்துக் கொள்ளுங்கள் சிற்றக்கிய உலா பள்ளுகளை எடுத்துக் கொள்ளுங்கள் என் நவீன இலக்கியங்களை எடுத்துக் கொள்ளுங்கள் சங்க இலக்கியங்கள் தொல்காப்பியம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள் எல்லா விஷயங்களிலும் எல்லா இலக்கியங்களிலும் நமக்கான வாழ்வியலுக்கான சுவையை சாராக கொட்டி கொட்டி கொடுத்திருக்கிறார்கள் இரண்டு அகப்பாட்டுகளை சொல்லி முடிக்கிறேன் புறம் மட்டுமல்ல நமக்கானது அகமும் நமக்கானது அகத்தை தேடி நாம் வேறு எங்கேயும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை கொட்டி கிடக்கிறது இன்பம் தமிழ் இலக்கியங்களில் கொட்டி கிடக்கிறது இன்பம் குழந்தை மொழி வேண்டுமா பெண் வேண்டுமா இலக்கியத்திற்குள் போங்கள் புரிந்து போகும் பெண் மொழியும் குழந்தை மொழியும் காதலன் ஒருவன் வந்தான் சொன்னான் காதலி நான் உன்னை விட்டு பிரிய போகிறேன் வந்து விடுவேன் போய் வரட்டுமா என்ன பதில் சொல்வீங்க மகளேன்னு எப்படி சொல்ல முடியும் புருஷனை நகைச்சுவைக்கு சென்றுவா மகனே என்ன சொல்ல முடியாது ஒரு சின்ன அழுத்தமான எதேன்னு ஒரு அன்பு சொல்லிப்பட சொல்லப்பட வேண்டுமகன் இதை விட உருக்கமா இதை விட அழகா இத விட அன்பினுடைய டென்ஸ் அடர்த்தியா இதை விட சொல்லவே முடியாது செல்லாமை உண்டேல் எனக்கு உரை பக்கத்துல காதலன் சொல்கிறான் நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன் இப்போ மாதிரி செல்போன் பேஸ்புக் வாட்ஸ்அப் எதுவும் இல்ல போனா போன வந்தான் யோசித்து பார்க்கிறாள் அவ சொல்றா அறுக்கையிலே நானோ புளியம்பூ கொண்டு போனே புளியம்பூவு வாட நானோ புல்லறுப்ப மறந்துட்டே குங்கும அவர் வருவாரோ வரமாட்டாரோ அவர் மோட்டார் வண்டியிலே அவர் தருவாரோ தரமாட்டாரோ அவர்தங்க கையினாலே ஒரு காதலியினுடைய இயக்கம் அங்க சொல்றா வள்ளுவன் சொன்னா இதாவது நாட்டுப்புற பாட்டு வள்ளுவன் சொன்னா செல்லாமை உண்டேல் எனக்கு உரை போலன்னு சொன்னா என்கிட்ட சொல்லு இந்த போயிட்டு வந்துடுறேன்னு சொல்றப்பல்வரவு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்றப்பார் வல்வரவு வாழ்வார்க்குறை அந்த டைம்ல யார் உயிரோட இருப்பாங்களோ அவங்க கிட்ட சொல்லிட்டு போ செல்லாமை உண்டேல் எனக்கு உரை நின் வல்வரவு வாழ்வார்க்குறை வள்ளுவோம் குரல் குரல் இப்படி சொல்கிறது நம்முடைய அன்பிற்கான பிழிவு இங்கே இருப்பீர்கள் பெண்கள் கணவனை பார்த்து ஒரு பெண் சொன்னாள் இம்மை மாறி மறுமையாகினர் என் கணவனை நீதான் என் புருஷன் என் வேண்டுதல் என்ன தெரியுமா தான் என் புருஷனுக்கா புருஷனா வரணும்னு நான் வேண்டிட்டேன் நான் தான் உன் மனைவியா வரணும் வேண்ட மாட்டேன் என்ன வேட்கை தெரியுமா நான் நீ நெஞ்சு நேர்பவளே மனசுக்கு பிடித்தவளா அடுத்த ஜென்மத்திலயாவது நானே இருக்கணும் என்று பேசுகின்ற பாட்டு பெண் மொழி அன்பு அறம் கொடை வீரம் புகழ் என்று கொட்டி கிடக்கக்கூடிய இந்த கடலில் கொஞ்ச நேரம் கரையில் நிற்பதற்காக வாய்ப்பளித்த மலேசிய தமிழ் சங்கத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி சிறப்பீனின் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோல் விளக்க உரை சிறப்பைத் தருகின்ற பெருஞ் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை சிறப்பை தரும் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் கூட அடுத்தவர்க்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை கலைஞர் விளக்க உரை மிகுந்த சிழைப்பைத் தருகின்ற செல்வத்தைப் பெறக்கூடுமென்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர் சிறப்பீனின் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோண்முயூவ விளக்க உரை சிறப்பைத் தருகின்ற பெருஞ் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை சிறப்பை தரும் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் கூட அடுத்தவர்க்குத் தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை கலைஞர் விளக்க உரை மிகுந்த செழிப்பைத் தருகின்ற செல்வத்தைப் என்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர் சிறப்பீனின் செல்வம் பெரினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோல் விளக்க உரை சிறப்பைத் தருகின்ற பெரும் செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்கு துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை சிறப்பை தரும் செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் கூட அடுத்தவர்க்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை கலைஞர் விளக்க உரை மிகுந்த சிழைப்பைத் தருகின்ற செல்வத்தை பெறக்கூடுமென்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர் சிறப்பீனின் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோல் விளக்க உரை சிறப்பைத் தருகின்ற பெருஞ் செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்கு துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை சிறப்பை தரும் செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் கூட அடுத்தவர்க்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை கலைஞர் விளக்க உரை மிகுந்த செழிப்பைத் தருகின்ற செல்வத்தைப் என்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர் சிறப்பீனின் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோல் விளக்க உரை சிறப்பைத் தருகின்ற பெருண் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை சிறப்பை தரும் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் கூட அடுத்தவர்க்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை கலைஞர் விளக்க உரை மிகுந்த சிழைப்பைத் தருகின்ற செல்வத்தைப் பெறக்கூடுமென்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர் சிறப்பீனின் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோல் முயல்வ விளக்க உரை சிறப்பைத் தருகின்ற பெருன் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை சிறப்பை தரும் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும்கூட அடுத்தவர்க்குத் தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை கலைஞர் விளக்க உரை மிகுந்த செழிப்பைத் தருகின்ற செல்வத்தைப் பெறக்கூடுமென்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர் சிறப்பீனின் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோல் முயல்வ விளக்க உரை சிறப்பைத் தருகின்ற பெருண் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை சிறப்பை தரும் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் கூட அடுத்தவர்க்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை கலைஞர் விளக்க உரை மிகுந்த செழிப்பை தருகின்ற செல்வத்தைப் என்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர் சிறப்பீனின் செல்வம் பெரினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோன்முயூவ விளக்க உரை சிறப்பைத் தருகின்ற பெருஞ் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை சிறப்பை தரும் செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் கூட அடுத்தவர்க்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை கலைஞர் விளக்க உரை மிகுந்த செழிப்பைத் தருகின்ற செல்வத்தை என்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர் சிறப்பீனின் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோல் விளக்க உரை சிறப்பைத் தருகின்ற பெரும் செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்கு துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை சிறப்பை தரும் செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் கூட அடுத்தவர்க்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை கலைஞர் விளக்க உரை மிகுந்த செழிப்பை தருகின்ற செல்வத்தைப் பெறக்கூடுமென்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர் சிறப்பீனின் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோல்முயுவ விளக்க உரை சிறப்பைத் தருகின்ற பெருஞ் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம் சாலமன் பாப்பையா விளக்க உரை சிறப்பை தரும் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் கூட அடுத்தவர்க்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை கலைஞர் விளக்க உரை மிகுந்த செழிப்பைத் தருகின்ற செல்வத்தைப் பெறக்கூடுமென்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர்